சென்னை வியாசர்பாடி சர்மா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் 54ஆம் ஆண்டு கந்த சஷ்டி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வியாசர்பாடி சர்மா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் 54ஆம் ஆண்டு கந்த சஷ்டி பெருவிழா இன்று அக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவரும் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி பக்த ஜனசபா நிறுவன தலைவருமான லயன் டாக்டர் AR Dharmalingam அவர்கள் ஏற்பாட்டில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நேற்று மாலை மகா தீபாராதனையுடன் கந்த சஷ்டி கவசம் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று காலை வெற்றி விநாயகர் ஆலயத்திலிருந்து ராணி சங்குபதி அம்மையார் தலைமையில் பாலதண்டாயுதபாணி மகளிர் அணியினர் சார்பாக பல்வேறு வகையான திருமண சீர்வரிசை எடுத்து வரப்பட்டு காலை 10 மணி அளவில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் திருக்கோவில் நிர்வாகிகள் பத்மாவதி, திருமுருகன் திருப்புகழ் பக்த ஜனசபை நிறுவனர் ஜோதி பிரகாஷ், இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருக்கோவில் மேலாளர் தனசேகர், நந்தகுமார், தினேஷ், கருணாகரன், விக்னேஷ், அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவில் இளைய சிவாச்சாரி மனோஜ்குமார் குருக்கள், ரோஜா ரமணி உள்ளிட்ட சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பிரேம், சுரேஷ் பாபு, அசோக் மற்றும் ஆனந்தன் உள்ளிட்ட நண்பர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானமாக வடை பாயசத்துடன் அறுசுவை உணவு எதிரே உள்ள கருமாரியம்மன் திருக்கோவில் அருகே வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய பாதுகாப்பு சிறப்பு ஏற்பாடுகளை காவல்துறை மற்றும் திருக்கோவில் நிர்வாகம் இணைந்து செய்திருந்தனர்.